Suma's Kaimanamல இன்றைக்கி சம்மர் ஸ்பெஷலாக mango falooda எப்படி செய்யறதை பார்க்க போகிறோம். இந்த ஃபலூடாவோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பரானதாக இருக்கும். நம்ம கடைகள்லாம் போயிட்டு சாப்பிட்ற ஃபலூடாவோட இந்த mango falooda பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த ஃபலூடாவுக்கு மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்திங்க அப்படின்னா மேங்கோ தான். மேங்கோ நல்லா பழுத்ததாக, அதிக புளிப்புத்தன்மை இல்லாத, நார்த்தன்மை இல்லாத நல்லா இனிப்பான மேங்கோ எடுத்தோம் அப்படின்னா falooda சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது கூடவே நமக்கு அரை மாதுளை அரை ஆப்பிள் தான் தேவைப்படும். இது கூட நம்ம வந்துட்டு சீடட் கிரேப்ஸோ இல்லை சீட்லெஸ்ஸோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம சீடை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு பனானா எடுத்துருக்கோம். முதல்ல மேங்கோவை நம்ம பீல் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி இந்த falooda சேர்த்துக்குன்னா பங்கனப்பள்ளி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு இமாம் பசந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். அதிக நார்ச்சத்து இல்லாத புளிப்பு இல்லாத மேங்கோ எடுத்திங்கன்னா இந்த falooda சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இந்த மேங்கோவை பீல் பண்ணி எடுத்துகிட்டு இதை கொஞ்சம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பீஸாகவே நம்ம கட் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா மிக்சியில் கூட ஓட்டி ஒன்று ரெண்டுமா நம்ம எடுத்துக்கலாம். அது நம்ம விருப்பம்தான். இந்த அளவுக்கு நம்ம எடுத்தோம் அப்படின்னா நாலுலேருந்து அஞ்சு பேர் சாப்பிட்றதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். நமக்கு அளவு கொஞ்சம் கூடுதலாக வேணால் கூட ரெண்டு மேங்கோ கூட எடுத்து நம்ம செஞ்சுக்கலாம், நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி. இப்போது இதை வந்துட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். நல்லா பழுத்த மேங்கோவாக எடுத்தோம் அப்படின்னா நமக்கு மசிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துடலாம். இப்போ இது கூட இதில் மூணு ஸ்கியூப்ஸ் அளவுக்கு நான் வந்துட்டு ஐஸ்கிரீம் சேர்த்துக்கிறேன் வெண்ணிலா ஃப்ளேவரில். நீங்கள் ஐஸ்கிரீம் கூட கொஞ்சம் லைட்டாக வேணாலும் பால் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக வேணும் அப்படின்னா இன்றைக்கி நான் ஐஸ்கிரீம் மட்டும்தான் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இதில் நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். தோல் சீவி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற அரை ஆப்பிள், இது கூடவே ரெண்டு பனானாவை கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துட்டு அடுத்ததாக அரை மாதுளம்பழத்தை உதிர்த்து வச்சுருக்கிறோம், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்து சீடை ரிமூவ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற பிளாக் கிரேப்ஸ் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பிளாக் கிரேப்ஸ் வேணும்னா சேருங்க, இல்லைனா க்ரீன் கிரேப்ஸ் கூட கொஞ்சம் புளிப்புத்தன்மை இல்லைன்னா அதை சேர்த்துக்கலாம். அடுத்து அரை கப் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிற மேங்கோ சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு நான் ஹனி சேர்த்துக்கிறேன். ஹனி வந்துட்டு ஆப்ஷனல் தான். நீங்கள் கொஞ்சம் கூடுதல் ஸ்வீட் வேணும் அப்படின்னா ஹனி சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா நமக்கு ஃப்ரூட்ஸில் இருக்கிற ஸ்வீட்டே போதுமானதாக இருக்கும். இதை கொஞ்சம் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் சேர்த்த வேண்டிய ஃப்ரூட்ஸும் அளவும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம விருப்பம் தான். எந்த ஃப்ரூட்ஸ் வேணாலும் கூடுதலாக குறைச்சலாம், எப்படி வேணாலும் சேர்த்துக்கலாம். இதில் தேவை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அதிகம் புளிப்பு இல்லாத பைனாப்பிள் கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் தேவை அப்படின்னா உடனே கூட சாப்பிட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா ஃப்ரிட்ஜில் ஒரு ஒன் ஹவருக்கு வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு சில்லுன்னு சூப்பராக இருக்கும். இதை நான் ஒன் ஹவருக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், ஒன் ஹவருக்கு நம்ம வச்சு எடுத்தாச்சு. இதை அப்படியே நம்ம சர்வ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், பார்க்கவே கலர்ஃபுல்லாக சூப்பரான டேஸ்ட்டில் falooda ரெடி ஆயிடுச்சு. குட்டீஸ்லாம் ஃப்ரூட்ஸ் சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நிமிஷத்தில் காலி பண்ணிடுவாங்க. இதை நம்ம அப்படியே வெறுமனவே சாப்பிட்லாம், சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவைக்கு பார்த்திங்கன்னா மேலே கொஞ்சம் டாப்பிங்க்கு ஐஸ்கிரீமும் ஹனியும் போட்டு சாப்பிடுங்க, அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மேங்கோ சீசன் முடியறதுக்குள்ளே இந்த மாதிரியான ஒரு மேங்கோ faloodaவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் உங்களுக்கு அவ்வளோ பிடிச்சமானதாக இருக்கும்.